சுதந்திரத்துக்கு முன் பொருளாதார வளர்ச்சியில் மூன்றாவது இடத்தில் இலங்கை. பெரிய நீலாவணையில் போலீசாரின் அராஜகம், கோடீஸ்வரன் சபையில் ஆவேசம். ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்ட தமிழ் இளைஞர்கள் தொடர்பில் உடனடி நடவடிக்கை, கஜேந்திரகுமார் வலியுறுத்து. ரணிலின் சூழ்ச்சியில் சிக்கிக் கொண்ட அனுர தரப்பு. பதாகையை அகற்ற கோரி வெருகல் பிரதேச செயலகம் முன் கவனஈர்ப்பில் ஈடுபட்ட மக்கள். கனடாவின் முதல் ஈழத்தமிழ் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி திடீர் யாழ் விஜயம். தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்குமாறு கோரி கையெழுத்து போராட்டம். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதி கோரிய சஜித். தனியார் பஸ் சங்கங்களின் பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. புதிய அரசாவது அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும், புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம். லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதி வேண்டி மட்டக்களப்பில் போராட்டம். இலங்கையில் இஸ்ரேலிய மத ஸ்தலங்களுக்கு அனுமதி இல்லை, பிரதமர் அறிவிப்பு. 3 நாட்களுக்குள் தீர்வில்லாவிட்டால் போராட்டம், ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். சுதந்திரம் அடைந்த பின்னர் பொருளாதார ரீதியாக மூன்றாவது இடத்தில் இருந்த இலங்கை தற்பொழுது பின்னோக்கியுள்ளது. எனவே தமிழ் மக்களின் பிரச்சினைகள் நிரந்தரமாக தீர்க்கப்பட்டு நாடு முன்னேற வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியர் எமது நாட்டை விட்டு சுதந்திரம் அளித்துவிட்டு சென்றபோது எமது நாடு ஆசியாவில் மூன்றாவது நிலையில் பொருளாதார நிலையில் காணப்பட்டதாக வரலாறு கூறுகின்றது. தற்போது எமது பொருளாதார நிலை எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் 77 ஆண்டுகள் எமது தலைவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இந்த தலைவர்களின் ஆட்சி மூலமாக மூன்றாவது நிலையில் இருந்த இந்த பொருளாதாரம் தற்போது எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும், இறக்குமதிகளை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது எங்கோ பார்த்த ஒரு புள்ளிவிவரம் ஞாபகத்திற்கு வருகின்றது. ஜப்பானின் உற்பத்தி திறன் என்பது 60% காணப்படுவதாகவும் இலங்கையின் உற்பத்தி திறன் என்பது 1.6% காணப்படுவதாகவும் நான் எப்போதோ படித்த ஒரு புள்ளிவிவரம் கூறுகின்றது. ஜப்பான் உண்மையில் யுத்தத்தில் அழிக்கப்பட்ட ஒரு தேசமாக சாம்பல் மேடாக காணப்பட்டது என்று கூறுவார்கள். அந்த ஜப்பான் இன்று எங்கோ சென்று விட்டது. ஆனால் நாங்கள் எங்கு இருக்கின்றோம்? பிரித்தானியர் சுதந்திரம் அளிக்கின்ற போது நாங்கள் பொருளாதார நிலையில் மூன்றாவது இடத்தில் இருந்திருக்கின்றோம். இப்போது இறங்கி சென்றிருக்கின்றோம் என்றால் 77 ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆட்சி செய்த வலதுசாரிகள் இதற்குரிய பதிலை சொல்ல வேண்டும். தற்போதைய நிலையில் இடதுசாரி ஆட்சி நடைபெறுகின்றது. இவர்கள் இந்த வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய விதத்தில் தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதாக தெரிகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நல்ல விடயம். இந்த நாடு சுத்தப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மாற்று கருத்து கொண்டவர்களாக இல்லை. ஆனால் அண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கு அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நாம் நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன். அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு அடுத்த விடயத்திற்கு செல்லுகின்றேன். குறிப்பாக கள நுளம்பு ஒழிப்பு உதவியாளர் என்கின்ற நியமனம் 2017ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டது. கள நுளம்பு ஒழிப்பாளர் என்கின்ற நியமனம் 2017 கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இப்போது 8 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இதற்கிடையில் 5 சுகாதார அமைச்சர்கள் இருந்திருக்கின்றார்கள். ராஜித சேனாரட்ன அவர்கள் அந்த நியமனத்தை வழங்கினார். அதற்கு அடுத்ததாக பவித்ரா வன்னியாராச்சி அவர்கள் சுகாதார அமைச்சராக இருந்திருக்கின்றார். கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் அடுத்த சுகாதார அமைச்சராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக ரமேஷ் பத்திரன் அவர்கள் இருந்திருக்கின்றார். தற்போது இந்த புரட்சிகரமான அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பில் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இருக்கின்றார். நான் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த நுளம்புகளை ஒழித்து சுகாதாரத்தை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நியமனத்திற்குரியவர்கள் இப்போதும் 22,000 சம்பளத்துடன், அரைகுறை சம்பளத்துடன் அவர்கள் இருக்கின்றார்கள். 8 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அவர்களுடைய நியமனம் நிரந்தரமாக்கப்படவில்லை. இது பற்றி அவர்கள் மிகவும் வேதனையோடு அப்போதைய ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்களோடு பேசிய போது அவர் கொடுத்த உத்தரவாதம் 1 லட்சம் தொழில் வாய்ப்புகளை வழங்குகின்ற போது அந்த தொழில் வாய்ப்பில் இவர்களையும் சேர்த்துக் கொள்வதாக கூறியிருந்தார். அது நடைபெறவில்லை. அவர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள், விரக்தியின் விளிம்பில் இருக்கின்றார்கள். 22,000 ரூபாய் சம்பளத்தோடு அவர்கள் குடும்பத்தை நடாத்த வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
பெரிய நீலாவணையில் பெண் ஒருவருக்கு நடந்த கொடூரமானது போலீசாரின் அராஜகத்தை தெளிவாக காட்டி நிற்கின்றது. புதிய அரசாங்கத்திலும் போலீசாரின் அராஜகம் தொடர்வது கவலைக்குரியது என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
ரெலா என்கின்ற இந்த பெண்மணி, அமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு, ரெலா என்கின்ற பெண்மணி பெரிய நீலாவணையில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷனிலே அவரோடு அவரது சகோதரங்கள் எல்லோரோடும் சேர்த்து தனிப்பட்ட முறையிலே போலீஸ் ஸ்டேஷனை அடைத்து விட்டு போலீசார் அந்த பிள்ளையை, அந்த பெண் பிள்ளையை தகாத முறையில் பேசியதுடன் அந்த பெண் பிள்ளையை துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளிலே அந்த போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பாரதூரமான ஒரு பிள்ளையாக இருக்கின்றது. அந்த பிள்ளையின் மார்பகம் பின்புறம் அனைத்திலும் அந்த போலீசார் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், ஆனால் இந்த பிள்ளையை, இந்த பெண் பிள்ளையையும் அவரது சகோதரங்களையும் போலீஸ் நிலையத்தை பூட்டிவிட்டு நீங்கள் இந்த கேவலமான செயற்பாடை இந்த போலீசார் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கான உரிய நடவடிக்கைகளை போலீசார் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சினிமாவிலே தான் இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பெரிய நீலாவணை கல்முனையிலே இருக்கின்ற இந்த செயற்பாடு உண்மையாக அது ஒரு பாரதூரமான விடயம்.
ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
මේ ගරු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමියනි, මේ හැම සිද්ධියක්ම ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනට ඈඳ ගන්න කටයුතු කරන්න එපා.
ඈඳගන්න.
මම ඔබතුමාට පොරොන්දු වුණා විස්තර දෙන්න. මං හෙට දිනේම විමර්ශනයක් කරන්න අවශ්‍ය පියවර ගන්නවා. ඒ සම්බන්ධයෙන් සාධාරණ ඉෂ්ට කරන්න අපි මැදිහත් වෙනවා. එහෙම නැතුව මේ හැම දෙයක්ම ගෙනැවිල්ලා මේ ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනට මේ බද්ධ කරමින් කතා කරන්න එපා. පහර දීමක් සිද්ධ වුණා නම් අපි ඒක ප්‍රතික්ෂේප කරේ නෑ. ඒ පිළිබඳව විමර්ශනයක් කරලා ඒකට අවශ්‍ය
ரஷ்ய ராணுவத்தில் பலவந்தமாக இணைக்கப்பட்டுள்ள தமிழ் இளைஞர்கள் தொடர்பாக உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
Gained a little bit of publicity is with regards to some citizens from this country who had gone to Russia and who had found themselves forcibly being recruited into the Russian army. And some of them have got injured as well. I think the aggrieved families, I'm winding up.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබගේ කාලය අවසන්.
The aggrieved families were protesting outside the Ministry of Foreign Affairs yesterday. Now these families want their members to be repatriated. I urge the Honorable Minister of External Affairs to look into that matter as a matter of urgency. They must be brought back. If they have in some way made some mistake, that is a different matter, but they cannot be forced to serve in an army and put their lives at risk.
කාලය අවසන්.
If at all, they must be brought back to Sri Lanka immediately. Thank you.
Anura அரசாங்கம் சாதாரண மக்களுக்கு எதிரான திட்டங்களையே முன்னெடுத்து வருகின்றதாக ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் சுவஸ்திகா அருள்லிங்கம் தெரிவித்துள்ளார்.
இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மேல்தட்டு வர்க்கத்தினருக்கு சார்பாகவும் அவர்களது லாபத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தான் அனுர அரசாங்கம் இந்த கடன் மறுசீரமைப்பை செய்துள்ளது. மேலும் அனுர அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்த திட்டங்களுக்கே முன்னெடுத்துச் செல்கின்றது. அதாவது தேர்தலுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் சர்வதேச பிணையாளர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட பொழுதே பொருளியலாளர்கள் இது நாட்டுக்கு எதிரானது என எச்சரித்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரணிலின் சூழ்ச்சிக்குள் அனுர சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் நடப்பட்டுள்ள பதாகை அகற்றக் கோரி வெருகல் பிரதேச செயலகம் முன்பாக மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
1 கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு குறித்த பதாகை நடப்பட்டுள்ளதனால் அப்பகுதி மக்கள் மத்தியில் இது பெரும் பரபரப்பையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பகுதியில் எவ்வளவு பகுதி தொல்லியலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளது, அதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதா, எதிர்காலத்தில் அப்பகுதியில் புத்த விகாரை வருமா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. எனவே இதனை தடை செய்யுமாறு கோரி குறித்த கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். அனுர ஆட்சியிலும் அபகரிப்பா, தொல்லியல் காணியில் விகாரை கட்டப்படாத இடம் உண்டா, அடுத்து புத்தர் சிலையா பௌத்த விகாரையா போன்ற வாசகங்களை ஏந்தியவாறும் கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது கவன ஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் வெருகல் பிரதேச செயலாளர் MA அனசிடம் மனு ஒன்றினையும் கையளித்துள்ளனர்.
1.5 மாதங்கள் காத்திருந்தால் ஊழல் மோசடி, லஞ்சம், நிதி துஷ்பிரயோகம் தொடர்பான விசாரணைகளில் நாடு எதிர்பார்த்த பலனை பெற முடியும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஊழல், மோசடி, லஞ்சம் மற்றும் நிதி துஷ்பிரயோகம் தொடர்பான எந்த ஒரு விசாரணைகளையும் அரசாங்கம் நிறுத்தவில்லை எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் அந்த விசாரணைகள் எதுவும் அரசியலாக்கப்படவில்லை என்று கூறிய அமைச்சர், தனது அரசாங்கம் காவல்துறையினரை சிபாரிசு செய்து கட்டுப்படுத்தி ரகசிய காவல்துறைக்கு தேவையான பரந்த அதிகாரங்களை வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்படி அந்த விடயங்கள் அனைத்தையும் தாங்கள் சுயாதீனமாக ஆராய்ந்து வருவதாகவும் ஊழல், மோசடி, லஞ்சம் மற்றும் நிதி துஷ்பிரயோகத்துக்கு எதிராக நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்பது நாட்டு மக்களுடன் அரசாங்கத்தின் உடன்படிக்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
கனடாவின் முடிக்குரிய பூர்வீக குடிகள், வடக்கு விவகாரம் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி யாழுக்கு விஜயம் செய்துள்ளார்.
கனடாவின் முதலாவது ஈழத்தமிழ் அரசியல்வாதியாகவும் மற்றும் கனேடிய நாடாளுமன்றத்தில் இரண்டாவது ஈழத்தமிழ் அமைச்சராகவும் காணப்படுகின்ற ஹரி ஆனந்த சங்கரியின் குறித்த இலங்கை விஜயம் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் வடக்கு அரசியல் குறித்து தொடர்ச்சியான அரசியல் வட்டாரங்களில் தொடர் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இவரின் வருகை அதில் எந்த வகையிலாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா என எதிர்பார்க்கப்படுகின்றது. முடிக்குரிய பூர்வீக குடிகள் உறவுகளுக்கான அமைச்சராக இருந்த ஹரி ஆனந்த சங்கரிக்கு அண்மையில் அமைச்சு பொறுப்பும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கு பொறுப்பான அமைச்சு பொறுப்பும் மேலதிகமாக வழங்கப்பட்டது. இலங்கையில் தமிழர்களுக்கு நடைபெற்றது இனப்படுகொலை என கனேடிய நாடாளுமன்றத்தில் மே 18 தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாக அங்கீகரித்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியது மாத்திரமன்றி இனப்படுகொலை புரிந்து மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியவர்களுக்கு பொருளாதார மற்றும் பயண தடை விதிக்க வழிவகுத்தார். கவலை அளிக்கும் விதத்தில் இலங்கை எனக்கு விசா வழங்க மறுத்துவிட்டது. நாங்கள் முன்னெடுத்துள்ள வேலை திட்டத்திற்காக பழிவாங்கும் நடவடிக்கை இது, எங்களை மௌனமாக்க முடியாது என்று அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் தற்போது இவரது இலங்கை விஜயம் இடம்பெற்றிருக்கின்ற நிலையில் அரசியல் வட்டாரங்களுக்கிடையே பாரிய பேசு பொருளாக மாறியுள்ளதுடன் ஹரி ஆனந்த சங்கரிக்கும் பிரபல தொழிலதிபரும் IBC குழுமத்தின் தலைவருமான கந்தையா பாஸ்கரனுக்கு இடையில் சந்திப்பொன்றும் இடம்பெற்றுள்ளது. மேலும் அண்மையில் கனடாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஸ்ரீதரன் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியை சந்தித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்குமாறு கோரி கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் காணியின் பெரும் பகுதி இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அந்த அபகரிக்கப்பட்ட துயிலும் இல்ல காணிக்கு முன்பாக குறித்த கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள், மாவீரர்கள், பெற்றோர்கள், உரித்துடையவர்கள் இணைந்து குறித்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்தவர்கள், குறித்த காணியில் இராணுவத்தினர் இருந்து கொண்டு கல்லறுத்து விற்கின்ற செயற்பாடுகளை செய்கின்றார்கள் எனவும், இது ஒரு இராணுவத்தின் தேவைக்காக சுவீகரிக்கப்பட்ட காணி அல்ல எனவும், ஆகவே இந்த காணியை விடுவித்து தமது உறவுகளை சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கு ஏற்ற வகையிலே குறித்த காணியை விடுவித்து தருமாறும் குறித்த கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜரை வடக்கு மாகாண ஆளுநரூடாக ஜனாதிபதிக்கு அனுப்ப உள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் 16 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இப்போதாவது நீதியை நிலைநாட்டுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டு 16 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இந்த கொலைக்கான மூல காரணத்தையும் கொலைக்காரர்களையும் இதுவரை இந்த அரசாங்கத்தாலும் கண்டுபிடிக்க முடியாது போயுள்ளது. இவ்விவகாரத்தை அவரது மகள் அஹிம்சா விக்ரமதுங்க ஐக்கிய நாடுகள் சபையிடம் எடுத்துச் சென்றுள்ளார். அத்துடன் சிரச ஊடக வலையமைப்பின் மீதான கொடூர தாக்குதல் இடம்பெற்று 16 வருடங்கள் கடந்துள்ளன. லசந்த விக்ரமதுங்க மற்றும் ராஜ மகேந்திரன் ஆகியோர் நீதி மற்றும் நியாயத்துக்காக முன்னின்றார்கள். லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பில் உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று தெரிவித்தார்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக போலீசாரின் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு எதிராக தனியார் பஸ் சங்கங்களினால் முன்னெடுக்கப்பட இருந்த நாடளாவிய ரீதியிலான பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டுள்ளது.
பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுடன் இன்றைய தினம் புதன்கிழமை நடத்திய பேச்சுவார்த்தை வெற்றியடைந்ததை அடுத்து தனியார் பஸ் சங்கங்கள் பணி பகிஷ்கரிப்பை இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கிளீன் ஸ்ரீலங்கா போலீஸ் போக்குவரத்து நடவடிக்கைகளை கடைபிடிப்பதற்கு தனியார் பஸ் சங்கங்களுக்கு 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா போலீஸ் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு எதிராக தனியார் பஸ் சங்கங்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தன. அதன் கீழ் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் முறையற்ற வகையிலான அலங்காரங்களை நீக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. வீதி விபத்துகளை குறைக்கும் நோக்கில் அரசாங்கத்தின் இந்த வேலை திட்டத்தின் கீழ் இலங்கை போலீசார் போக்குவரத்து நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம் இன்று புதன்கிழமை காலை 11 மணியளவில் இடம்பெற்றது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் கையெழுத்து போராட்டம் பல்வேறு தரப்பினரது பேராதரவுடன் இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ச. ஜீவராசா, வர்த்தக சங்க தலைவர் த. நவநீதன், கலைஞர் மாணிக்கம் ஜெகன், போராளிகள் நலன்புரி சங்கத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், வர்த்தக சங்கத்தினர், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் 16வது ஆண்டு நினைவேந்தல் மற்றும் நீதி கோரிய போராட்டம் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக அமைந்துள்ள மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபியில் இடம்பெற்றது.
மட்டக்களப்பு ஊடக அமையம், மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் என்பன இணைந்து இந்த நிகழ்வினை நடாத்தியது. மட்டக்களப்பு ஊடக அமையம், மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியவற்றின் தலைவர் வ. கிருஷ்ணகுமாரின் ஏற்பாட்டில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் க. சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான கோ. கருணாகரன், ப. அரியநேத்திரன், மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் பிரதி முதல்வர் க. சத்தியசீலன், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது உயிரிழந்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் உருவப்படத்துக்கு சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான கங்காதரன் மற்றும் சரவணன் ஆகியோரால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தலைவர் மற்றும் கலந்து கொண்டவர்களினால் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரியும் ஊடக சுதந்திரத்தினை வலியுறுத்தும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியும் குற்றவாளிகளை கைது செய்யுமாறு வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதன்போது பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நினைவுகூர்வதற்கான முக்கியமான நோக்கம் அந்த படுகொலைகள் தொடர்பான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும் என்ற வகையிலேயே தொடர்ச்சியாக இந்த நினைவேந்தலை செய்து வருகின்றோம். ஆனால் காலத்திற்கு காலம் இந்த நாட்டிலே பதவியேற்கும் ஆட்சியாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வழங்குவதை தவிர்த்து மேலும் மேலும் ஊடகவியலாளர்களை அடக்கும் வகையிலான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையிலே கடந்த காலத்தில் ஊடகவியலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம், ஊடகவியலாளர்களின் படுகொலைக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம், ஊடகவியலாளர்களின் ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலும் ஊடகவியலாளருக்கான அந்த நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது, ஊடக சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே அம்பாறையில் ஒரு ஊடகவியலாளரும் முல்லைத்தீவில் ஒரு ஊடகவியலாளரும் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஊழல்கள் தொடர்பாக வெளிக்கொணரும் ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுகின்றார்கள். ஊடக சுதந்திரம் இன்னும் நிலைநாட்டப்படாத நிலையிலேயே காணப்படுகின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரும் விடயம், வடகிழக்கிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழ் ஊடகவியலாளர்கள் உட்பட நாட்டிலே படுகொலை செய்யப்பட்ட அனைத்து ஊடகவியலாளருக்குமான நீதியை நிலைநாட்ட வேண்டும். குறிப்பாக மட்டக்களப்பிலே படுகொலை செய்யப்பட்ட நடேசனின் படுகொலை தொடர்பிலே விசாரணைகள் கூட இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை. அந்த படுகொலை தொடர்பிலே பல்வேறு தகவல்கள் வெளிவந்த பொழுதும் அந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு கூட இதுவரையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படாமை கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அதே போன்று லசந்த விக்ரமதுங்க அவர்கள் இந்த நாட்டிலே நடைபெற்ற பாரிய ஊழல்கள் தொடர்பிலும் இந்த நாட்டிலே நடைபெற்ற ஒரு இனத்துக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பிலும் வெளிக்கொணர்ந்தவர். இவ்வாறான நிலையிலே தொடர்ச்சியாக ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டிலே பணியாற்றக்கூடிய சுதந்திரமாக பணியாற்றக்கூடிய நிலை இல்லாத நிலையை காணப்படுகின்றது. அவர்களுக்கான நீதி நிலைநாட்டப்படும் பொழுதே தற்போதைய ஊடகவியலாளர்களும் சுதந்திரமாக தமது செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். எனவே இந்த ஆட்சியிலாவது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள், தாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள், அச்சுறுத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள், இந்த நாட்டை விட்டு வெளியேறிய ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கையினை லசந்த விக்ரமதுங்க அவர்களின் 16வது ஆண்டு நினைவு தினத்திலே இந்த மட்டு ஊடக அமையம் சார்பிலே முன்வைக்கின்றோம். நன்றி.
இலங்கையில் ஸ்தேலிய மதத்தலங்களையோ அல்லது அது போன்ற இடங்களையோ நிர்மாணிப்பதற்கு எந்தவொரு அரசாங்க நிறுவனமும் இதுவரை அனுமதி வழங்கவில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இதுவரை புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு அல்லது அதன் எந்த ஒரு திணைக்களமும் இஸ்ரேலிய பிரஜைகளால் மத ஸ்தலங்களையோ அல்லது அது போன்ற இடங்களையோ நிர்மாணிப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை. எனினும் இவ்வாறான நிலையங்கள் பராமரிக்கப்படுவதை நாம் அறிவோம். அவர்கள் பற்றிய தகவல்களை பெற்று நிலைமையை அவதானித்துள்ளோம். அத்தகைய அனுமதி இதுவரை வழங்கப்படாததால் இந்த நடவடிக்கைகள் அனுமதியின்றி நடைபெறுகின்றன. அத்துடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வெளியுறவு அமைச்சு தலையிட்டு வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தங்களது கோரிக்கைக்கு நியாயமான தீர்வு 3 நாட்களுக்குள் கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
பதவி உயர்வு, வேதன அதிகரிப்பு மற்றும் சேவையை நிரந்தரமாக்கல் போன்ற கோரிக்கைக்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அந்த கூட்டமைப்பு கோரியுள்ளது. இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அந்த கூட்டமைப்பு இன்று முற்பகல் கல்வி அமைச்சுக்கு சென்றிருந்தது. இதன்போது அந்த கூட்டமைப்பை அங்கத்துவப்படுத்தி அங்கு சென்றிருந்த இலங்கை ஆசிரியர் சங்கம், அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கல்வி அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடல் ஒன்றை கோரியிருந்தனர். இதனை அடுத்து கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் அந்த பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். எனினும் திருப்திகரமான தீர்வு எட்டப்படவில்லை என்றும் தங்களது கோரிக்கைக்கு 3 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள நமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.